வணக்கம் விஜய் தம்பி, சூப்பர். நீங்கள் என்ன பேர் வச்சாலும் உங்கள் பேரை நாங்கள் மறப்போமா? நாங்கள்லாம் யாரு அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. வணக்கம் விஜய் தம்பி, மாலை வணக்கம் சொல்கிறாங்க எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர் அவர்கள். நான் இனிமேல் தான் டீ வைக்கணும். காஃபி தானே, பாலை காய்ச்சி காஃபி தூள் அப்படியே சன்ரைஸை போட்டு ஒரு ஆற்று ஆற்றி போடுறது. வணக்கம் வணக்கம். Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். பன்முக தலைவர் நம் விஜய் தம்பி சூப்பர். நம்ம அழகர் எந்த ரூபத்திலையும் வருவார் அப்படிங்கிறாங்க. செமையா இருந்துச்சு. பப்பாளி சிஸ்டர்கிட்ட நான் எந்த ரூபத்திலையும் வருவேன், என்னை நீங்கள் கண்டுபிடிக்கலையா? அவங்க சொல்கிறாங்க, ஏல இதய திருடன் நீ தானல, இது தெரியாமல் போச்சல எனக்கு இந்த வாரையில் அப்படிங்கிறாங்க அவங்க. எனது அருமை சகோதரியே பப்பாளி சிஸ்டர் அவர்கள் எங்கிருந்தாலும் வரவும். காலம் ரொம்ப கெட்டு போச்சு. அம்மா முன்னாடி எல்லாம் 4 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுற காலம் போய் இப்போ 8 மணிக்கு எந்திரிச்சு 10 மணிக்கு போடுறாங்க. ஆமையா ஆமையா, அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. அப்போல்லாம் வந்து மார்கழி பிறந்துட்டாலே எல்லாம் காலையில் சூரியன் உதயமாகும் போதே எல்லாரும் கோயிலில், நான் உள்பட இருந்திருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயில், 30 28 நாளும் மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு கோயிலாக நடந்து, அங்கெல்லாம் கிராமம் தானே, அந்த 6 மணிக்கெல்லாம் சிரிக்கக்கூடாது சொன்னால், ஏன் சொல்லிட்டு பிள்ளைங்கள்லாம் என்ன செய்வோம், எந்திரிச்சு. அப்போல்லாம் இந்த போர் பைப்பு, அடி பைப்பு, அந்த அடிபைப்பில் தண்ணி அடித்து அப்படியே வெது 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 வெதுன்னு வரும். தலையில் ஊற்றிக்கிட்டு எல்லாம் ஒரு 10 பேர் 12 பேர் சேர்ந்துக்கிருவோம். பொம்பளை பிள்ளைங்க, என் சோட்டு பிள்ளையெல்லாம் சேர்ந்துட்டு குளிச்சுட்டு அப்படி வித விதமாக அப்படி மேக்கப் பண்ணிக்கிட்டு சைடு கேர்பின் குத்துறது என்ன, பூ ஒரே மாதிரி வாங்குவோம். எது வாங்கினாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு போவோம். பல பலன்னு விடிய கோயிலில் மணி அடித்து சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் போட்டு பொங்கல் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நாள் மண்டலப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகத்துக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த பொங்கல் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கோயிலில் கொடுக்குறது. அப்போ என்ன எங்களுக்கு என்ன ஒரு 15 வயசு 16 வயசுக்குள்ளே இருக்கும். அந்த டைமில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கத கத கதன்னு நடந்தேன். செருப்பு கூட கிடையாது அப்போ ஜாஸ்தி. நம்ம ஏன்னா எல்லாம் இந்த வேலைகளுக்கு போகிறதுனால செருப்பு போட்டு நடக்கக்கூட கூசும். இப்போ செருப்பு போடாமல் நடந்தால் கூசுது. அப்போ செருப்பு போடவே கோயிலுக்கு தானே போகிறோம், நம்ம செருப்பு போடாமல் தான் போகணுன்ட்டு போவோம். நம்ம இதில் கொட்டாம்பட்டி பக்கத்தில் குன்னங்குடிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மேலே மலை மேலே ஒரு சாமி இருப்பார், மலையாண்டி சாமின்னு. அங்கே வந்து எல்லா நாளும் எல்லா கோயிலுக்கும் போவோம். திருச்சடை இது மாதிரி நிறையா கோயில்களுக்கு போயிட்டு அந்த கடைசி நாள் வரும்போது மேலே மலை மேலே ஏறணுமா, அப்போ குண்டு குண்டும் குருடுமா இருக்கும், குட்டு குட்டு கல்லுகளாகவும் இருக்கும். அதில் ஏறி போய் சாமி கும்பிட்டு திரும்பி கீழே இறங்கி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி வயல்களில் வந்து களை எடுத்தாலும் சரி, நாற்று நடவு நடுறது.